ஒரு காலத்தில் நாட்டு தக்காளி மட்டும்தாங்க எங்கே பார்த்தாலும் இருந்துச்சு. தக்காளி விலை ரொம்ப ஏறும்போது மட்டும் ஆப்பிள் தக்காளின்னு ஒன்று வரும். அதை பார்த்தாலே நமக்கு பிடிக்காது. அது இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அதை வாங்கி சமைப்போம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாட்டு தக்காளி வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும், நல்ல சுவையானது, ரொம்ப ருசியாக இருக்கும். புளி கம்மியாக போடலாம், அதில் புளிப்புத்தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மிஸ் பண்ணுறோம். அப்படி அந்த பொருளே இல்லாமல் அரிதான பொருளாக மாற்றிட்டாங்க. எப்பயாவது எங்கேயாவது வருஷத்தில் ஒரு தடவை பார்க்குற மாதிரி ஆயிடுது. இந்த தக்காளி தான் இப்போ நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஆப்பிள் தக்காளியும் நாட்டு தக்காளியும் கலந்து ஒரு இனத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. இது மாதிரி நிறையா உணவுகள் வந்து நம்ம நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்டுட்டு இருந்த நிறையா உணவுகள் வந்து நிறையா மரபணு மாற்றம் பண்ணி வேற ஒன்றா மாற்றிருக்காங்க. அதுக்கு மெயின் ரீசன் வந்து அந்த பொருளை சீக்கிரம் கெட்டு போயிடக்கூடாது, அதாவது விவசாயம் பண்ணுறவங்களுக்கு விற்பனையாளர்களுக்கு வந்து பாதிப்பை கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போயும் இதை வாங்கினோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கிற மாதிரியே இருக்குது. சில நேரம் ஒரு சீசனுக்கு அது நடக்குது, நல்லா இருக்கிற மாதிரியே இருக்குது. வீட்டில் வந்து மறுநாள் பார்த்தோம்னா நாலஞ்சு அழுகி போய் கிடக்கு. அந்த மாதிரி நடக்குது. எதுக்கு ஏன்னு கூட தெரிய மாட்டேங்குது. மனுஷரில் சிலர் வந்து அடம் பிடிக்கிறாங்க, எங்கள் மரபை மாற்ற வேணாம், நாங்கள் என்னவா இருக்கோமோ அப்படியே எங்களை வாழ விடுங்க அப்படின்றாங்க. அதுக்காக என்ன வேணா பண்ண தயாராக இருக்காது. தான் வீட்டு புள்ள வந்து வேறு யாரையா விரும்பிச்சுன்னா மனசை மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. மாற மாட்டேன்னா நீ இருக்கவே வேண்டான்ற மாதிரி அந்த பொண்ணை ஏதாவது பண்ணதான் ட்ரை பண்ணுவாங்க. அவங்க அந்த அளவுக்கு தீவிரமாக எங்கள் மரபு மாறக்கூடாது, இப்படியே தான் இருக்கணும் அப்படின்றாங்க. சாப்பாட்டில் தான் நம்ம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆ எல்லாத்துலேயும் ஏதோ புதுமை பண்ணுறேன், பெரியாரிசம் பெரியார் பெரியாரிசத்தை நம்ம கடைப்பிடிக்கவே போகிறதில்ல எந்த காலத்துலையும். சும்மா சொல்லிக்கிறோம், நமக்கு எங்கே தோதா இருக்கோ அங்கே பயன்படுத்திக்கிறோம் அந்த வார்த்தையை, அவ்வளோதான். அதனால் இந்த கோபி சுதாகர் அவங்க பண்ணாங்கன்றதுக்காண்டி மக்கள் மனசு மாறிட்டாங்களா எனக்கு தெரியல. இந்த பிரச்சனை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. இது எப்பயும் போல் இப்போ இந்த ரஜினிகாந்தை கிண்டல் பண்ணால் சிரிக்கிறது, கமலஹாசனை கிண்டல் பண்ணால் சிரிக்கிறது, இந்த மாதிரி யாரையாவது கிண்டல் பண்ணுறது ட்ரோல் பண்ணுறதை பார்த்து நம்ம சிரிச்சுக்கிட்டு இருக்கோம்ல ஏகத்தாளமா. அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ நடந்திருக்கு கோபி சுதாகர் பண்ண அந்த வீடியோனால. என்ன வீடியோங்க? சொசைட்டி பாவங்கள். சொசைட்டி பாவங்கள் தானே பேர் வச்சிருக்காங்க. அப்போ சொசைட்டினா எல்லாரும் சேர்ந்தது தானே சொசைட்டி, ஒரே ஒரு சாதி கிடையாதுல்ல சொசைட்டின்றது. அப்போ இந்த பிரச்சனையை சொசைட்டி எப்படி அணுகுதுன்னு பார்த்தா ஒரு தனிநபர் பிரச்சனையாக தான் அணுகுது, ஒரே ஒரு சாதிக்காரன் பிரச்சனையாக தானே அணுகுது இந்த பிரச்சனையை. நமக்குலாம் அதில் எந்த பங்குமே கிடையாதுல்ல. என்ன அவன் அடம் பிடிக்கிறான், எனக்கு இந்த மாதிரி தக்காளிலாம் வேணாம், என்னோட நாட்டு தக்காளி தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறான். இப்போ நான்லாம் வந்து மரபணு மாற்றப்பட்ட தக்காளி, எனக்கு புரியுது, மரபணு மாற்றப்பட்ட எனக்கு புரிகிறது. உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும். அதோ அதன்படி வந்து அவங்க தப்பு பண்ணால் அவங்க மொத்தமாகவே இப்போ வந்து பெரிய சிக்கலில் மாட்டி உக்காந்துருக்காங்க. எனக்கு தோணுது அவங்க ரெண்டு பேருமே போலீஸாக இருந்திருக்காங்கல்ல, அவங்க நினச்சிருந்தா எப்பயும் அந்த பிரச்சனைலாம் இல்லாமல் பண்ணியிருக்காங்களே. இது இது நம்ம கிட்ட போய் பார்க்கவே முடியாது, நமக்கு தெரியவும் போகிறதில்ல என்ன நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியவே போகிறதில்ல. அப்போ தெரியாத ஒரு விஷயத்தை வந்து இலக்காரமாவோ இல்லை அவங்க முட்டா பசங்க அப்படின்ற மாதிரியோ கொண்டு போகவே கூடாது. ரொம்ப ரொம்ப தப்பு. தலைவலியும் பல்வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும்.